ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Emily Vino channel. இன்றைய நாளில் நான் ஒரு புட்டை விற்க போகிறேன். என்ன புட்டுன்னா ரவா புட்டு. ரவா புட்டு மரக்கறிகள் போட்டு கீரை, வெங்காயம், பச்சை மிளகாய், மற்றது க்ரீன் Onion போட்டு செய்ய போகிறேன். அதுக்கு முதல் யாராவது முதலாவது அந்த சேனலை பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அது ஒரு வகையில் எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ நான் ரவை புட்டுக்கு என்ன தேவையான பொருட்கள் என்று சொல்ல போகிறேன். முதலாவது ரவையை வறுத்து வச்சிருக்கிறேன். நான் ரவை வறுத்து வச்சிருக்கிறேன். மற்றது வெங்காயம், மிளகாய், இது க்ரீன் Onion, இது கேரட், இது கீரை. கணக்க செய்யல கொஞ்சம் தான் செய்து காட்ட போகிறேன். பாருங்கோ என்ன மாதிரி என்று. வறுத்த ரவையை 2 கப் எடுப்போம். ஒன்று, 2 கப் எடுத்துட்டேன். தேங்காய்ப்பும் போடணும். தேங்காய்ப்பு வரையாக வச்சிருக்கிறேன். கொஞ்சம் உப்பு போட வேணும். ஒரு அளவாக ஒரு அரை தேக்கரண்டி போல் உப்பை போட வேணும். நாங்கள் அரிசி மாவுக்கு நாங்கள் செய்கிற மாதிரி பெருசாக குல குலண்டு குழைக்கக்கூடாது. வந்து இது வந்து ரவை தானே, அது உதிர்ற மாதிரி வரும். அதனபடியாக நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு குழைக்க போகிறேன் தண்ணியை. பாருங்கோ, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு விட்டு இனி என்ன செய்யணும், இதால் செய்து சரி வராது. ஆனபடியால் நான் என்ன செய்ய போகிறேன்னா கையால் குழைக்க போகிறேன். கையால் மெல்ல மெல்ல குழைப்போம். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. மா புட்டை விட ரவா புட்டை நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே சாப்பிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
எல்லா பக்கம் சேர்ந்து குழைய வேணும். தண்ணி கொதிக்க வச்சிருக்கிறேன் ஆல்ரெடி புட்டு பானையில். நான் இந்த புட்டு இப்போ ஒரு கிழமையாக உங்களுக்கு செய்து காட்டணும் காட்டணும்னு இருக்கிறேன். எனக்கு சில சில வேலைகளின் காரணமாக எனக்கு செய்யலாம் போயிட்டு இன்றைக்காச்சும் இதை செய்து காட்டணும்னு தான். இது தேங்காய் பூ, இது 2 கரண்டி தேங்காய் பூ போட போகிறேன். 1, 2. இனி வந்து கேரட் போட போகிறேன். கேரட்டும் 1 2 போடுவோம். கணக்கையில் 2 போடுவோம். இதுவும் 1 2. சாப்பிட்றதுக்கு ஆகல மினக்கட்டி செய்தால் அதான் இப்போ ஒருத்தரும் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறாங்க. அதானே இது கீரை, இது வெங்காயம் மிளகாய், அதுவும் கிட்டத்தட்ட 2 டேபிள் ஸ்பூன் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கோ தண்ணி கொதிச்சு கொண்டிருக்கு புட்டுக்குள்ளால. நான் இப்போ போட போகிறேன். இதில் கொஞ்சம் தேங்காய் பூ போட போகிறோம். அடியில் தேங்காய் பூ, புட்டு, கீரை புட்டு, கீரை கேரட். இதில் வந்து நீங்கள் தேங்காய் பூ போடும். அடுப்பில் வைக்க போகிறேன். மூடியால் மூடி விடுவோம். இப்படியே ஆவி வரட்டும். பாருங்கோ, இப்படி ஆவி வருது. இப்படி தட்டுவோம். என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் புட்டு தள்ள போகிறேன். வாவ், பாருங்க எப்படி இருக்குன்னு. இனி அடுத்த குழல் போட போகிறோம். தேங்காய் பூ பூவை போடுவோம். தேங்காய் பூ, பிறகு புட்டு கலவை ஒன்று ரெண்டு. அது வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது. ரவை மா புட்டு இல்லாமல் ரவை புட்டு ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக வரும். பாருங்க இந்த மாதிரி. இதில் கொஞ்சம் தேங்காய் போடும். தேங்காய் போட்டு வைப்போம். புட்டுக்குள்ளால வச்சுட்டு இப்படியே மூடி விடுவோம். ஓகே, பாருங்க, அடுத்த புட்டும் ரெடி ஆகிட்டு பார்ப்போம். வாவ். இந்த மூன்று சில்லு வந்திருக்கு. புட்டு அப்படி வந்திருக்கண்டு பாருங்க. கேரட் எல்லாம் orange colour, green colour, onion இருக்குது. இந்த ஓனியன் எல்லாம் மிளகாய் எல்லாம் ஒரு போட்டு தேங்காய் எல்லாம் சேர்ந்து ரவையோட ஒரு அழகாக தான் இருக்கு பார்க்க. நீங்களும் செய்து பார்க்கலாம் இது மாதிரி. நான் டேஸ்ட் பண்ணுறேன் இதை. ஒன்று நான் இன்னும் செய்ய இல்லை ஒன்றும் இதோட டேஸ்ட் பண்ணுறதுக்கு. முட்டை பொரியலும் ஒரு சொதி புளிச்சொதியும் வைக்கிற ஐடியா இருக்குது. இப்போ சாப்பிட்றேன் நான். இப்போ லேட் ஆகிட்டு. நல்லா டேஸ்டாக இருக்கு. நீங்களும் இது போல் செய்யலாம். உங்களோட பிள்ளைகள் உங்களோட ஃபேமிலிக்கு செய்து கொடுக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. வந்து இது வந்து நல்ல தேங்காய் பூ, கீரை, கேரட், ரவையோட சேர்ந்து வெங்காயம், பச்சை மிளகாய், ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்குது. நீங்கள் வீட்டிலே எல்லோரும் என்ஜாய் பண்ணலாம். அப்படி சாப்பிட்டு யாராவது முதல் முதல் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அது ஒரு வகையில் எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். Thank you for watching everyone. May God bless you. Bye bye.